அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரைகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம இலக்குகள் அப்படின்ற தலைப்பில் நீங்கள் விரும்பும் அனைத்தையும் நீங்கள் கற்பனை செய்வதை விட அதிகமாக விரைவாக அடைவது எப்படி என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதற்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னு நிறைய இருக்குது, அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்போது நாம் இந்த சட்டத்திட்டங்களை முறையாக கடைபிடித்து இலக்குகள் அப்படின்ற பாதைக்குள்ளே நுழைஞ்சி நாம் விரும்பக்கூடிய அனைத்தையும் நாம் கற்பனை செய்வதை விட மிக விரைவாக அடைய முடியுமான்னா நிச்சயமாக மனோதத்துவம் மற்றும் அனைத்து வகையான மனவியல் தொடர்பான எல்லா விஷயங்களும் ஆம் அப்படின்னு தான் சொல்லுது. அதுக்கு முதல் படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்குகள் தான் இதனுடைய முதல் படியாக இருக்குது. இந்த இலக்குகள் நாம் நிர்ணயம் செய்துக்கிட்டா இந்த தேதியில் இந்த நேரத்தில் இப்படி தான் முடிக்கணும் அப்படின்னு ஒரு இலக்கை வச்சிட்டோம்னா சீக்கிரமாக முடிக்கிறத நம்ம சாதாரணமாக பார்த்துருக்குறோம். இன்னும் நம்முடைய இயல்பான வாழ்க்கையிலேயே ஒரு வேலை வந்திருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு புஸ்தகத்தை அடுக்கணும்னு வச்சுக்கலாம். பாதி புஸ்தகம் அடுக்கும் பொழுதே நமக்கு வந்து சலிப்பு வருது. ஆனால் நம்மளுடைய இலக்கு என்னன்றோம், பூரா புஸ்தகத்தையும் அடிக்கிட்டு தான் வெளியே போகிறோம் அப்படின்னா பூரா புஸ்தகத்தையும் அடிக்கிடுவோம். என்ன காரணம்னா இலக்கை நாம் நிர்ணயம் செய்கிறதுனால இது நடக்குது. இதே மாதிரி தான் பணத்தை ஈர்ப்பது கூட இதை பொறுத்து தான். ரெண்டாவது, நாம் யாரோ ஒருத்தரை கைட்லைன்ஸாக வச்சுக்கிட்டு நம்ம ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு நம்ம செய்யணும் அப்படின்றது நிச்சயமாக தவிர்க்க முடியாத ஒன்று தான். தலைவர்களை பின்பற்றுபவர்களை பின்பற்றாதீர்கள், தலைவர்களையே பின்பற்றுங்கள். நாம் வந்து என்ன செய்வோம், பூசாரி கிட்ட போயிட்டு நம்ம வரம் கேட்போம், கடவுள்கிட்டே கேட்டுட்டா போகுது. எனவே தலைவர்களை பின்பற்றதை விட்டுட்டு அவர்களை பின்பற்றவர்களை நம்ம வந்து பின்பற்றோன்னா நம்முடைய நிலைகள் உயர்வது கடினம்தான். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் சித்தப்புருஷர்கள் சொல்கிறாங்க, குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார், குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுந்தார் அப்படின்ற. யார் வந்து அதை நிவர்த்தி செய்வாங்க அப்படின்னு பார்த்து அவங்கள போய் நாம் பிடிக்கணும் அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான இலக்கு. இதில் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுடைய ஆற்றலை நீங்கள் கட்டவித்து விடுங்கள் அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான விஷயம். உங்கள் ஒவ்வொருத்தரும் நம்மளை வந்து ஒரு மாடு போயிட்டுருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வாலை பிடிச்சி இழுத்தா அது என்ன செய்யும்? அந்த மாதிரி நம்மளை வந்து பின்னாடி இழுக்கிறதுக்கு நம்ம கூட இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எனவே உங்களுடைய நீங்கள் வந்து பின்னாடி பார்க்காம முன்னேறு முன்னேறுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதனுடைய அடிப்படையில் உங்களுடைய ஆற்றலை முழுதுமாக நீங்கள் பயன்படுத்தணும். மனித வரலாற்றில் முந்தைய எந்த ஒரு காலகட்டத்தை விட மேன்மையான அமைதியும் செழிப்பும் அடங்கிய ஒரு காலகட்டத்துக்குள்ளே தான் நாம் அடியெடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்றத நாம் நிச்சயமாக உணரணும். அடுத்து, எங்கிருந்து துவங்குகிறீர்கள் என்பது முக்கியமில்லை, எங்கே சென்றடைகள் என்பது தான் முக்கியம். ஏன்னா வாழ்க்கையில் முன்னேறிய எல்லாமே பார்த்தோம்னா ஒரு காலத்தில் எங்கேயோ அடிமட்டத்தில் யாருமே கவனிக்க முடியாத இடத்துல இருந்திருப்பாங்க அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். மகாத்மா காந்தி சொல்கிறாரு, உலகத்தினுடைய மகான்கள் எல்லாம் குடிசையிலிருந்து தான் வந்தாங்க அப்படின்றாரு. அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. ஓட்டப்பந்தயத்தில் ஓடக்கூடிய ஒருத்தன் தன்னுடைய ஒரு மணல் மூட்டை எடுத்துகிட்டு ஓடினா எந்த அளவுக்கு சிரமங்களோ அந்த அளவுக்கு பணம் வச்சிருக்கக்கூடிய பணக்காரர்களுடைய நிலைமைகள். எனவே நாம் எங்கே போகிறோம், எங்கேருந்து தொடங்குகிறோம் அப்படின்றது முக்கியமாக ஒரு குறிக்கோளாக வச்சுக்கிட்டால் நம்முடைய குறிக்கோள் நிச்சயமாக வெற்றி அடையும். நம்முடைய வாழ்க்கை மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறது, வாழ்க்கையில் முன்னேறாத எல்லாமே முன்னேற்றத்தை நோக்கி செல்வதற்கு பதிலாக இந்த ஒரு வார்த்தையை தான் சொல்லுவாங்க, நம்முடைய வாழ்க்கை முன்னேறுமா அப்படின்ட்டு. நம்ம வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறும், அதில் எந்தவித தடைகளும் இல்லை. என்ன காரணம்னா நம்மளுடைய இலக்குகள் எவ்வாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல எழுதி வச்சுக்கணும். இந்த ஆற்றலுடன் எப்படி நாம் செயல்படுத்துகிறோம் அப்படின்றத நம்ம நிர்ணயம் பண்ணிக்கிட்டால் நம்மளுடைய உடல்நலம், மனநலம், பணநலம் எல்லாமே 100% பெறுவது என்பது சாத்தியம்தான். இந்த கொள்கைகளை நிர்ணயம் பண்ணும்பொழுது முக்கியமான ஒரு கருத்தை நம்ம இதுக்குள்ளே மத்தியில் பார்க்கணும். ஏற்றத்தாழ்வுகளை உள்ளடக்கியதுதான் வாழ்க்கை அப்படின்றத பார்க்கணும். ஒரு சில நேரங்களில் நமக்கு ஒரு கஷ்டங்கள் வரும். உடனே நம்ம தோய்ஞ்சு போய் அடடா அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையை முடிஞ்சிருச்சு, நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோய்வு ஏற்படுத்தும். ஆனால் அதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு நம்மால் முடியும், நம்மால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் என்னால் முடியும், நான் செய்வேன், என்னால் முடியும், I can, I do, I will அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கணும். என்னால் முடியும், நான் என்னால் கூடாது என்று ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்முடைய இந்த உள்மனதிற்கு இந்த கட்டளைகள் நிச்சயமாக ஆக்டிவேட் ஆகும். அடுத்து உங்களுடைய சொந்த வாழ்க்கையை உருவாக்குங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்தையும் உருவாக்குவதற்கு உங்கள் மனதிற்கு இருக்கும் சக்தி தான் இந்த மனித வரலாற்றில் நிகழ்ந்துள்ள மாபெரும் கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். என்னென்னா அனைத்து மதங்கள், தத்துவங்கள், மெய்மையியல், உளவியல், வெற்றி இவற்றின் மாபெரும் சாராம்ச கூற்று இதுதான் சொல்லுது. பெரும்பான்மையான நேரம் நீங்கள் எதை பற்றி சிந்திக்கிறீர்களோ நீங்கள் அதுவாகவே ஆகிறீர்கள். உங்களுடைய புற உலகம் இறுதியில் உங்கள் அக உலகத்தை பிரதிபலிப்பதாக இருக்கும். இதுதான் பகவத்கீதையில் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் அப்படின்றாங்க. நீ எதை நினைக்கிறோமோ எண்ணங்கள் தான் வாழ்க்கை, நாம் எண்ணம் போல் வாழ்வு அப்படின்றதெல்லாம் இதுதான்.
நீங்கள் எதை பற்றி சிந்திக்கிறீர்களோ அதை உங்களுக்கு பிரதிபலிப்பது இதுதான். தொடர்ந்து நீங்கள் எதை பற்றி சிந்திக்கிறீர்களோ அது உங்களுக்கு யதார்த்தமாக முளைத்து எழுக தொடங்குகிறது. பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த விதையானது வெளியில் வரும் பொழுது பூமியை வெடிக்க வச்சுட்டு தான் வெளியே வருது, புலந்துட்டு தான் வருது. பெரும்பான்மையான நேரத்தில் தாங்கள் எதை பற்றி சிந்தித்தீர்கள் என்று ஆயிரக்கணக்கான வெற்றியாளர்களிடம் கேட்டபோது தங்களுக்கு என்ன வேண்டும், அதை எப்படி அடைவது என்பதை பற்றித்தான் நாங்கள் பெரும்பாலும் சிந்தித்ததாக அவர்கள் பதிலளிக்கிறார்கள். என்னன்னா, வெற்றியாக ஒரு இந்த தெளிவான இலக்குகள் இல்லாமல் வாழ்வது ஒரு அடர்த்தியான பனிமூட்டத்தில் ஊடாக நம்ம கார் ஓட்டிட்டு போகிறதுக்கு சமமாக இருக்கும். உங்களுடைய கார் எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் சரி, தொழில்நுட்ப ரீதியாக எவ்வளவு சிறந்ததாக இருந்தாலும் சரி, நீங்கள் மெதுவாகவும் தயக்கத்தோடு தான் அதை ஓட்டி செல்ல முடியும். மிகவும் சீரான சாலையில் கூட மெதுவாகத்தான் உங்களால் முன்னேறி செல்ல முடியும். உங்கள் இலக்குகளை தீர்மானிப்பது என்பது அந்த பனிமூட்டத்தை உடனடியாக விலக்கி நீங்கள் உண்மையிலேயே விரும்பும் விஷயத்தின் மீது நீங்கள் ஒருமித்த கவனம் செலுத்துவது தான். உங்கள் ஆற்றலையும் திறனையும் அந்த விஷயத்தை நோக்கி செலுத்த உதவுகிறது. தெளிவான இலக்குகள் உங்களுடைய வாழ்க்கையின் வேகத்தை அதிகரிக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் விரும்புகின்ற அனைத்தையும் அதிகமாகவும் வேகமாகவும் நீங்கள் அடைவதற்கு இது ஒரு வழிகாட்டுகிறது. இதில் வெற்றி பெறாத மகிழ்ச்சியற்ற மக்கள் தங்களுக்கு எது வேண்டுமோ, தங்களுக்கு எது விருப்பமில்லையோ அதை பற்றி தான் பெரும்பான்மையான நேரத்தை சிந்திக்கிறாங்க. எது நடக்கக்கூடாது, எது நடக்கக்கூடாதுன்னு பேசுகிறாங்க இல்லையே, எது நடக்கணும், எதை செய்யணும் அப்படின்றத பற்றி பேசுகிறதே இல்லை. அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை பற்றியும் கவலைகளை பற்றியும், தங்கள் பிரச்சனைகளை, இந்த கவலைகளை தங்கள் சூழ்நிலைக்கு யாரை குறை கூறலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி பெரும்பான்மையான நேரம் அவர்கள் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. மற்றவங்களை குறை சொல்கிறது, இது அவங்களால தான் ஆனது, நான் எதுவும் செய்யலை அப்படின்றது. ஆனால் வெற்றிகரமான மக்கள் தங்களுடைய எண்ணங்களும் உரையாடல்களும் தாங்கள் மிக தீவிரமாக விரும்புகின்ற இலக்குகள் மீது குவியும்படி பார்த்து கொள்கிறார்கள். தங்களுக்கு எது வேண்டுமோ, தாங்கள் எதை அடைய விரும்புகிறார்களோ அதை பற்றி பெரும்பான்மையான நேரம் அவர்கள் சிந்திக்கிறார்கள், அதையே தான் பேசுகிறார்கள். எனவே அவர்கள் வெற்றி அடைகிறார்கள். அவர்கள் எதை சிந்திக்கிறார்களோ, எதை பேசுகிறார்களோ அதையே அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. ஏனென்றால் பகவத்கீதை சொல்லுது, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் அப்படின்னு சொல்லுது. அடுத்தது, இலக்குகளை தேடும் உங்களுடைய தானியங்கி செயல்பாடு மிக முக்கியம். இந்த பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இலக்குகளை தேடும் உங்களுக்கு தானியங்கி செயல்பாடு அப்படின்னா என்ன, இது இன்னும் புரிய மாட்டேங்குது அப்படின்னுவீங்க. நம்ம வீட்டில் வளர்த்துக்கக்கூடிய புறாவை நீங்கள் வந்து இதுக்கு உதாரணமாக எடுத்துக்கலாம்.
ஒரு புறா, இது ஒரு சாதாரண பறவை தான். இது எந்த திசையில் பறந்து கொண்டிருந்தாலும் சரி, தன்னுடைய கூட்டிலிருந்து எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி, மீண்டும் தன் கூட்டிற்கு திரும்பி வருவதற்கான இயல்பறிவு, இந்த உள் உணர்வு அதற்கு இருக்கிறது. அந்த புறா ஒன்றை அதனுடைய கூட்டிலிருந்து எடுத்து ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு, அந்த கூண்டை ஒரு பெட்டியில் போட்டு, அந்த பெட்டியை ஒரு கனமான போர்வையில் மூடி, மூடப்பட்ட அந்த பெட்டியை ஒரு லாரியில் ஏற்றி ஏதோனும் ஒரு திசையில் ஒரு 1000 கிலோமீட்டருக்கு அப்பால் கொண்டு போய் சென்று அந்த லாரியிலேருந்து அந்த புறாவை எடுத்து வெளியே விட்டு அந்த பறக்கிறதுக்கு விட்டோம்னா அது வந்து வானிலை 3 முறை வட்டமடிக்கும். தான் எங்கே இருக்கிறோம் என்பதை கவனிப்பு செய்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வட்டமடிக்கிறது. அடுத்தது மீண்டும் தன்னுடைய சொந்த கூட்டை நோக்கி பறந்து செல்லும். பூமியில் இந்த திறன் பெற்றுள்ள ஒரே உயிரினம் இது ஒன்றுதான், மனிதர்களை தவிர அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். நமக்கு அதை விட மிக அற்புதமான ஆற்றல் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுடைய கூட்டை நோக்கி செல்லும் அசாத்தியமான திறன் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இதில் ஏதோ ஒரு சிறப்பான வேறுபாடு உள்ளது. உங்கள் இலக்கை குறித்து நீங்கள் தெளிவாக இருக்கும் பொழுது அதை எப்படி அடைவது என்பதை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை துல்லியமாக தீர்மானிப்பதன் மூலம் இம்மி அளவு கூட பிசங்காமல் நீங்கள் உங்கள் இலக்குகளை நோக்கி நகரத் துவங்குவீர்கள். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நீங்களும் உங்கள் இலக்குகளை சந்திப்பதை நீங்கள் நிச்சயமாக காண முடியும். உங்கள் மனதின் ஆழத்தில் இருக்கும் இந்த நரம்புகளுடைய திறனின் காரணமாக உங்கள் இலக்குகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை நீங்கள் எப்போதும் அடைந்து விடுவீர்கள். இரவில் வீட்டுக்கு சென்று தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்ப்பது உங்கள் இலக்காக இருந்தால் அதில் நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள். ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை உருவாக்குவதுதான் உங்கள் இலக்காக இருந்தால் அதையும் நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள். ஒரு கணினியைப் போல இலக்குகளை நாடிச் செல்லும் இந்த செயல்முறை பாராபட்சமற்றது. அது உங்கள் இலக்குகளை சீர்தூக்கி பார்ப்பதில்லை. அது தானாகவும் தொடர்ச்சியாகவும் இயங்கி உங்களுக்கு விருப்பமானதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. இயற்கை உங்களுடைய இலக்குகளின் அளவை பற்றி கவலைப்படுவதில்லை. நீங்கள் சிறிய இலக்குகளை நிர்ணயித்தால் இலக்குகளை தேடும் உங்களுக்கு தானியங்கிய செயல்பாடு அந்த சிறிய இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு உதவி செய்கிறது. அதே நீங்கள் ஒரு பெரிய இலக்காக வைத்து கொண்டால் அதற்கு சற்று காலதாமதம் கூட ஆகலாம், ஒரு சில இடையூறுகள் கூட ஏற்படலாம். இருந்தாலும் நிச்சயமாக இது நிறைவேறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதிலிருந்து நீங்கள் விரும்பும் அனைத்தையும் நீங்கள் கற்பனை செய்வதை விட அதிகமாக விரைவாக அதை அடைய முடியும் என்பதுதான் இதனுடைய முக்கியமான இந்த இலக்குகளாக இருக்கிறது என்று கூறி இந்த பதிவை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.